மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர உதவித்தொகையை உயர்த்த கோரி தமிழகம் முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சசிதரனிடம் கேட்கலாம். சசிதரன், வணக்கம். மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர உதவித்தொகையை எவ்வளவு உயர்த்த வேண்டும் என அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், மேலும் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள், முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க சசிதரன்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று சிறை நிரப்பும் போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் தமிழகத்தின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் இன்று சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் Chennai இன் மத்திய Chennai, வட Chennai, தென் Chennai என பல்வேறு இடங்களில் இந்த போராட்டம் இன்று காலை நடத்தப்பட்டது. சுமார் 11 மணி அளவில் மறியலில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்து அருகில் இருக்கக்கூடிய திருமண மண்டபத்தில் அடைத்தார்கள். அண்டை மாநிலமான ஆந்திராவில் இருக்கக்கூடிய உதவித்தொகை வழங்குவது போல் தமிழகத்திலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 8,000, 10,000, 15,000 என உதவித்தொகையை உயர்த்தி வழங்கிட வேண்டும். விண்ணப்பித்து காத்திருக்கிறவர்களுக்கு உடனடியாக உதவித்தொகை வழங்கிட வேண்டும். ஏற்கனவே உதவித்தொகை பெற்று வந்தவர்களுக்கு, அதாவது தற்போது வழங்கி வரக்கூடிய 1,500 ரூபாய் வழங்க வந்தவர்களுக்கு பல காரணங்களால் அது நிறுத்தப்பட்டதாகவும் உடனடியாக அவர்களுக்கும் அந்த நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. Chennai சேத்துப்பட்டு சந்திப்பு அருகே ராமநாதன் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட நபர்களை உடனடியாக பேருந்தில் கைது செய்து அருகில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடத்தில் போலீசார் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இதே போன்று தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் போராட்டங்களில் ஈடுபட்ட நபர்களையும் கைது செய்து அடைக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபங்களில் அடைத்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி சசிதரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.